நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தையல் மெஷின் வாங்க பதினைந்தாயிரம் ரூபாய் இலவசம் என்ற அறிவிப்பு வெளியாகிருக்கு சோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம் மத்திய அரசு இலவச தையல் இயந்திரங்களை வழங்குகிறது இந்த திட்டத்துடைய பெயர் பிரதான் மந்திரி விஸ்வகர்ம யோஜனா என்பதாகும் பிரதான் மந்திரி விஸ்வகர்ம யோஜனா திட்டத்தின் ஒரு பகுதியாக மத்திய அரசால் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது இதன் கீழ் தையல் இயந்திரம் வாங்க பதினைந்தாயிரம் ரூபாயை மத்திய அரசு தருகிறது இந்த பணம் நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் இதனால் தையல் மூலம் வேலை வாய்ப்பையும் பெறலாம் இந்த திட்டத்திற்கு பெண்கள் மட்டுமல்லாமல் ஆண்களும் விண்ணப்பிக்கலாம் இந்த திட்டத்தின் மூலமாக தையல் இயந்திரத்தை எப்படி பெறறது அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம் இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்கள் மட்டுமே இந்த திட்டத்தின் கீழ் தையல் இயந்திரம் பெற தகுதியுடையவர்கள் ஆவர் பிரதான் மந்திரி விஸ்வ யோஜனா திட்டத்தின் கீழ் தையல் தொழில் செய்து கொண்டிருப்பவர் எவரும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும் இலவச தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிப்பவர் அனைத்து முக்கிய ஆவணங்களையும் வைத்திருக்க வேண்டும் விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளி பெண்களும் விண்ணப்பித்து பயன்பெறலாம் பெண் விதவையாக இருந்தால் விதவை சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் ஆதார் அட்டை முகவரி சான்று அடையாள அட்டை பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் மொபைல் எண் வங்கி பாஸ் புத்தகம் ஆகியவற்றை வைத்திருக்க வேண்டும் ஸோ இந்த திட்டத்திற்கு எந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கணும் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்தலாம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு ஹெச்டிடிபிஎஸ் கோலன் ஸ்லாஷ் பிஎம் விஸ்வகர்மா டாட் ஜிஓவி டாட் இன் என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு செல்லவும் இது பதிவு செய்யப்பட வேண்டும் ஆன்லைனில் செய்ய முடியாது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி மையத்திற்கு சென்று அதை செய்து கொள்ளலாம் வந்து பார்த்தீங்கன்னா பி எம் விஸ்வகர்மா அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக தையல் இயந்திரம் வாங்குறதுக்காக பதினைந்தாயிரம் ரூபாய் நம்மளுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாகவே கொடுக்குறாங்க இதுக்கு வந்துட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம் அதாவது உங்களுடைய ஆதார் அட்டை முகவரி சான்று அடையாள அட்டை பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் மொபைல் எண் வங்கி பாஸ் புத்தகம் இதெல்லாம் வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்க இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க அதாவது ஹெச்டிடிபிஎஸ் கோலன் ஸ்லாஷ் பி எம் விஸ்வகர்மா டாட் ஜிஓவி இன் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பம் செய்கிறது கடினமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி மையத்திற்கு சென்று விண்ணப்பம் செய்யலான்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அண்ட் இந்த திட்டத்துடைய பெயர் பி எம் விஸ்வகர்மா அதாவது பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற திட்டம் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம் மேலும் போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து